கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷமாக வந்து வலிவடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த அந்த பாதை வந்து இன்றைக்கு வந்து மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு அதாவது கார்த்திகை மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து உத்தியோகபூர்வமாக இந்த வீதி வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கு. சில வீடுகள் எல்லாம் சிதைவடைந்து அப்படியே எல்லாமே சிதைவடைஞ்சு தான் காணப்படுது. அது இல்லாமல் நிறைய இடங்கள் இருக்குது. எல்லா இடங்களுமே விடுவிக்கப்பட்டால் உண்மையாகவே எல்லாருமே சந்தோஷப்பட வேண்டிய விடயம்தான். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு சொல்லி பார்த்தா அச்சுவேலியிலேருந்து vasavilan நோக்கி போகிற பாதையில் தான் போயிட்டுருக்கோம். ஏன் நாங்கள் இப்போ அங்கே போயிட்டுருக்கோம்னு சொல்லி பார்த்தா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷமாக வந்து வலிவடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த அந்த பாதை வந்து இன்றைக்கு வந்து மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அதாவது vasavilan மத்திய கல்லூரியூடாக வந்து அச்சுவேலி வார அந்த பாதை ரெண்டு கிலோமீட்டர் தூரம். இந்த பாதை மூடப்பட்டிருக்கிறதால இது ரொம்ப தூரம் சுற்றி போக வேண்டியதாக நிறைய காலமாகவே இருந்தது. இதுக்கு முதல் இருந்த அரசாங்கத்திலே வந்து இந்த பாதையை திறந்து வைக்க சொல்லி நிறைய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் அது எதுவுமே சாத்தியம் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கு அதாவது கார்த்திகை மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து உத்தியோகபூர்வமாக இந்த வீதி வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். வாங்க, அங்கே என்ன மாதிரி இருக்குது, அங்கே இடங்களெல்லாம் நீட்டாக இருக்கா என்னன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் அந்த பாதையால் தான் போயிட்டுருக்கோம். வடக்கு மாகாண ஆளுநர் வந்து வேதநாயகன் வந்து அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்தப்போ வந்து இந்த வீதியை வந்து திறந்து வச்சு மக்கள்கிட்ட போக்குவரத்துக்கு உதவி செய்கிற மாதிரி கேட்டுக்கொண்டதாகவும் அவங்களோட கோரிக்கை முன் வச்ச மாதிரியும் அந்த வகையில் வந்து இன்றைக்கு நான் சொன்ன மாதிரி கார்த்திகை முதலாம் தேதி வந்து யாழ்ப்பாண மாவட்ட இராணுவ கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்கவனால் வந்து இந்த பாதை வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இது என்ன சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த பாதை திறக்கப்பட்டதால் இங்கே இருக்கிற மக்களோட போக்குவரத்து வந்து ரொம்பவே இலகுவாக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்டா அந்த பாதையால் நானே பல வாட்டி அந்த இடத்துலேருந்து அங்கால போகிறதுக்கு ரொம்ப தூரம் சுற்றி போக வேண்டியதாக இருக்கும். இது வந்து நாங்கள் நேரே ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளேயே அந்த இடத்துக்கு போயிடலாம்.
இதில் வந்து வலப்பக்கம் தெரிகிற அந்த பாதை எதுன்னு சொல்லி பார்த்தா சன்னதி கோயிலில் இருந்து வந்து காங்கேசன்துறை வீதிக்கு போகிற அந்த நேர் ரோடு இருக்குது தானே, அந்த ரோட்டுன்ற இடையில் போய் தான் அந்த ரோடு வந்து சந்திக்குது. இது நாங்கள் இப்படி நேராக போனால் வந்து vasavilan மத்திய கல்லூரி வர்ற பாதை வந்து.
ஆனால் இப்போ கிட்டடியில் வந்து இன்னும் ஒரு காணொலி ஒன்று நான் போட்டிருப்பேன். என்னென்னு சொல்லி பார்த்தா அந்த பலாலியில் வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கு இருந்த இடங்கள் எல்லாமே வந்து விடுவிக்கப்பட்டுன்ற மாதிரி அது மாதிரி இதுவும் விடுவிக்கப்பட்டிருக்கு. அந்த இடங்களில் பார்த்தாலே தெரியும் அந்த சில வீடுகள் எல்லாம் சிதைவடைந்து அப்படியே எல்லாமே சிதைவடைஞ்சு தான் காணப்படுது. அதெல்லாம் எத்தனை குடும்பத்தோட கனவுகள், எவ்வளவோ ஒரு ஆசைகள் நிரம்பியதாக இருந்திருக்கும். என்ன ஓகே, பரவாயில்ல, இப்போதைக்கு இது திறந்து வைக்கப்பட்டது ஒரு பெரிய விஷயம்னு நினை நினச்சி கொள்ள முடியாது. அதை தொடர்ந்து பாருங்கள் அந்த இடங்கள் எப்படி இருக்கு. ஆனால் இடங்கள் உண்மையாக நல்லா இருக்குது. நாங்கள் அப்படியே நேராக வந்து vasavilan மத்திய கல்லூரி வரைக்கும் போயிட்டு அப்படியே திருப்பி இதே பாதையில் வர போகிறோம். இது என்னன்றதை நான் மேப்பில் கரெக்டாக ரூட் போடுறேன்னு பாருங்கள், இந்த ரூட் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு.
இன்னமுமே விடுவிக்கப்படாமல் நிறைய இடங்கள் இருக்குது. எல்லா இடங்களுமே விடுவிக்கப்பட்டால் உண்மையாகவே எல்லாருமே சந்தோஷப்பட வேண்டிய விடயம்தான். சரி, ஓகே, நான் இப்படியே இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு நல்ல காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் நிதுஷன். நன்றி, வணக்கம். பாய் பாய் பாய்.